சர்ப்பதோஷம் மற்றும் அதனை நிவர்த்தி செய்யும் பரிகாரங்கள் குறித்து இப்பதிவில் காணலாம். சர்ப்பதோஷம் என்றால் என்னவென்று தெரியுமா? சர்ப்பதோஷம் என்பது பாம்புகள் அல்லது நாகங்கள் தொடர்பான கர்ம பந்தங்கள் காரணமாக உருவாகும் ஒரு ஜோதிட குறைபாடாக கருதப்படுகிறது. இது முந்தைய பிறவிகளில் நாகங்களை கொன்றது, அவற்றின் இருப்பிடத்தை குலைத்தது அல்லது நாக பூஜையை தவறாக செய்தது போன்ற காரணங்களால் ஏற்படுகிறது என்று புராணங்களில் கூறப்படுகிறது. இது உள்ளவர்களுக்கு திருமணத்தடை, சந்ததியின்மை, குடும்பத்தில் அமைதி குறைவு, வேலை மற்றும் பொருளாதார தடைகள் போன்றவைகள் ஏற்படலாம். சர்ப்பதோஷ நிவாரணம் செய்யும் பரிகாரங்கள். நாகபஞ்சமி நாளில் பாம்பு வழிபாடு செய்தல் மிக முக்கியம். நாகதோஷம் நீங்க பால், மஞ்சள், சந்தனம் கொண்டு நாக தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யலாம். திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி, திருச்செங்கோடு, நாகூர், நாகப்பட்டினம் போன்ற சிவாலயங்களுக்கு சென்று நாகதோஷ நிவாரண பூஜை செய்வது மிக சிறப்பு வாய்ந்தது. சனிக்கிழமை அன்று அல்லது ராகு காலத்தில் நாகபூஜை செய்வது மிக உகந்தது. சிவனுக்கு பால், இளநீர், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்வது மற்றும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது ஓம் நமோ சர்பராஜாய நமக என ஜபம் செய்யலாம். திருமண தடை நீங்க நாகதோஷ நிவாரண பூஜை செய்த பின் சிவபெருமானை மற்றும் நாக தெய்வங்களை ஒருமித்தமாக வழிபடுவது மிகவும் பயனளிக்கும். குறிப்பாக திருநாகேஸ்வரம் மற்றும் திருப்பாம்பன்புரம் ஆகிய தலங்களுக்கு சென்று ராகு கேது சர்ப்பதோஷ நிவாரண பூஜை செய்தால் திருமண தடைகள் நீங்கி சுப நிகழ்வுகள் நடைபெறும் என்று நம்பப்படுகிறது. இவ்வாறு நம்பிக்கையுடன் பக்தியுடன் சர்வ பரிகாரம் செய்தால் சர்ப்பதோஷம் நீங்கி வாழ்க்கையில் அமைதி, ஆரோக்கியம், திருமண வளம் கிடைக்கும்.